எனக்கு ஒரு மக இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்னு பேசுறவங்க நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆனா ஒரு மருமக இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்னு ஒரு அம்மா பேசுற அளவுக்கு கொண்டாந்து விட்டுருக்கீங்க.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஒரு சர்வெண்ட்டை வச்சிருக்கோம் வீட்ல. அவங்க வந்து டெய்லி சாமான் தேய்ச்சிட்டு கழுவி கொடுத்துட்டு போகிறாங்க.
என்ன பண்றான்? ஆஹா, நம்ம உசுருக்கு ஒல வைக்கிறான்.
அவங்க போயிட்ட பிறகு இருக்கிற எல்லா சாமானையும் திருப்பி எடுத்து போட்டு முடிய நின்னு கழுவி வச்சுட்டு போறாங்க. போன பிறகு திருப்பி எதுக்கு அந்த வேலையெல்லாம் செய்யணும்?
ஏய், போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துருவியா? போட்டு கொடுத்துருவியா? குழந்தையில இருந்து சர்வீஸ் நானு.
ஏன் இந்த வேலை பார்க்கறதுல ஒரு போதை இருக்கா, இல்ல அது வழியா எதையாவது நீங்க பண்ண ட்ரை பண்றீங்களா?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
அது ஏன் பொண்ணு, அவளை விட எனக்கு அதிகம் தெரியும் அப்படின்னு நான் சொல்லிட்டாதான் நான் அந்த இடத்துல நிப்பேன். இல்லைன்னா நான் அந்த இடத்துல ஜீரோ ஆயிடுவேன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஆக்சுவலா என்னன்னா, இது கைத்தட்ட வேண்டிய விஷயம் இல்ல. தன் இருப்பை உறுதி செய்யக்கூடிய அளவுக்கு ஒருத்தங்களுக்கு பயம் இருக்கு.
அப்படியா?
அப்ப இந்த பயத்தை உருவாக்கி வச்சிருக்கமே, அதுக்கு எப்படி கைத்தட்ட முடியும்?
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
உங்க கணவர்கள்லாம் வயசு ஆக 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 வீட்டுக்குள்ள எவ்வளவு பவர்லெஸ் ஆயிட்டாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
பசங்க கொஞ்சம் மதிக்கிறது இல்லை தான் சார். முதல்ல அவருக்கு இருந்த மதிப்பு, அவருக்கு வருமானம் குறையுதுன்னு ஆகுதோ, எல்லாருமே அவரோட மதிப்பை கம்மியாக தான் பார்க்குறாங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அந்த மரியாதை நமக்கும் ஏற்பட்டுமோன்னு உங்களுக்கு ஒரு பயம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு.
பரவாயில்ல சார், கேவலம் நாம எல்லாம் மனுஷங்க தானே.
ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எது தெரியலனாலும் எல்லாம் தெரிஞ்சிட்டு அப்படின்ற மாதிரியே காட்டிக்கிறது.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல பழி போடுற.
உங்களுக்கு ஹெல்ப்பா தான் நாங்க இருப்போமே தவிர உங்களுக்கு பாரமா நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்றத மாதிரி நாங்க மேனேஜ் பண்ணிட்டு போறோம்.
எவ்ரிபடி சார், இவனை என்ன பண்ண சார்?
நான் ஏதாவது செஞ்சாதான் என் பெத்த பிள்ளைங்க கூட நாளைக்கு என்னை ஒரு வார்த்தை சொல்லிடாதுங்கிற அளவுக்கு நம்ம அவங்கள வச்சிருக்கமே, அது உங்களுக்கு புரியலையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஆக்சுவலா நீங்க இன்னொரு கேம் ஆடுறீங்க. மாமியாருக்கும் அம்மாவுக்கும் நடுவுல ஒரு போட்டியை உண்டாக்குறீங்க.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அவங்க மாமியாரை பத்தி உங்ககிட்ட எப்படி எல்லாம் புகழ்றாங்க?
எங்க அத்தையெல்லாம் என்னை உட்கார வச்சுக்கிட்டு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவா என் பொண்ணு.
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற, போட்ட வாயில.
மாமியார் நல்லா சமைப்பாங்க
அப்படின்னா என்ன அர்த்தம்?
உன்னோட பெட்டர்.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு புடக்குறியா.
இதெல்லாம் பாசத்துல சொல்றாங்களா இல்ல வேற காரணம் எதுவும் இருக்கா?
அதெல்லாம் எங்க கிட்ட சொன்னா இதோட நாங்க இன்னும் எக்ஸஸா செய்வோம்னு சொல்றாங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நீங்க புலம்பியே காலத்தை ஓச்சிடுறீங்க. ஆனா மகள்கள் மதிநுட்பத்தோடு செயல்படுகிறார்.
Thank you, thank you.
எப்படி சோம்பேறித்தனம் என்ற பெயரிலே அமைதியாக இருக்க வேண்டும்.
ஸ்மார்ட் வர்க் சார், சோம்பேறித்தனம் சொல்லாதீங்க சார்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
இது திருட்டு வேலை. கயமைய நீங்க எல்லாம் ஸ்மார்ட்னு சொல்லி பழக்கிட்டீங்க.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
வெக்கமா இல்ல.
ரெண்டு வயசானவங்கள வேலைக்காரங்களாவே வச்சுக்கிட்டு சௌரியமா சாப்பிட்டுவிட்டு
ஸ்மார்ட்னஸ் என்ற அறிவித்தல் எல்லாம் அநியாயத்தின் உச்சம்.
ஆஹா, ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஏன் நிறைய பேர் வேலைக்கு ஆள் வைக்கிறேன்?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
அம்மா இருக்காங்க, அம்மா பாத்துப்பாங்க. எதுக்கு அந்த அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணணும், சேவ் பண்ணிக்கலாம்.
ஏண்டா நோகாம நொங்குதீங்களான்னு பாத்திருக்க. டேய், தப்ப முடியாது நீ.
மணி சேவிங் ஒரு 6,000 to 7,000.
எவ்வளவு சேவ் ஆகும்?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இதுக்கு முந்தின மாசம் ரெஸ்டாரண்ட்டுக்கு செலவு பண்ண காசு எவ்வளவு?
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ரெஸ்டாரண்ட்டுக்கு இதுல 3000 4000 ரூபாய் செலவு செய்ய தயார். ஏன் ஒரு வேலைக்கார பெண்மணியை வேலைக்கு வச்சுக்க தயார் இல்லை? இது ரொம்ப பழைய கஞ்சத்தன மனநிலை இல்லையா?
எதையும் எடுத்தோமா கவுத்தோமான்னு முடிவெடுக்க முடியாது. நாளைக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் வராத மாதிரி தான் முடிவெடுக்க முடியும்.
வேலைக்காரிட்ட இருக்கிற நம்பிக்கையை விட அம்மா நம்பிக்கை ஒண்ணு இருக்கு. திருடுறது இதெல்லாம் பண்ணுவாங்களா? அம்மா மேல ஒரு நம்பிக்கை.
அதான் அம்மா ஒரு நம்பகமான வேலைக்காரி உங்களுக்கு. அப்ப
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
பாத்திரம் தேய்ச்சி பல பேர் தன் பிள்ளைய படிக்க வச்சிருக்காங்க. இவங்களை எல்லாரும் நீங்க திருடிட்டு போயிருவாங்கன்னு சொல்றீங்க சாதாரணமா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எளிய மனிதர்கள் அறத்திற்கு புறம்பாக இருப்பார்கள்ங்கிறது குதர்க்க மனநிலை. எளிய மனிதர்கள் தான் அறத்தோட இருப்பாங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த வார்த்தை எப்படி இருக்கு உங்களுக்கு?
வாய் தவறுதான் வந்திருக்கோம்.
அதான் அம்மா.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா.
மிடில் கிளாஸ் ஃபேமிலியில வேலைக்காரங்க வைக்கிறாங்க அப்படின்றது வந்து கேள்விப்படல சார்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஆமா, நம்ம ரிலேஷன்ஸ்ல எல்லாரும் 28,000க்கு போன் வச்சில்லையாமா? ஆக்சுவலா இவ்வளவு சம்பளம் வாங்குறோம், அவ்வளவு காசையும் செலவு பண்றோம்.
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
இதுதான் உண்மையிலேயே வளராத மனநிலை.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
ராஜ வாழ்க்கை என்பது ரெஸ்டாரண்ட்டுக்கு போறதோ அடுத்தவனுக்கு ப்ரூவ் பண்றதோ இல்ல, தன்னுடைய வீட்டுக்குள்ள சௌகரியமா வாழ்றது.
பாயிண்ட். இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
இந்த வேலையெல்லாம் யாராவது எடுத்து செஞ்சா எவ்வளவு நிம்மதியா இருக்கும்.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா? சும்மா இருக்க மாட்டா.
டெய்லி நான் 7 மணி வரைக்கும் தூங்குவேன். ரொம்ப நாளா அது எனக்கு ஆசை.
இப்ப அழுதாவே இல்ல, நான் அவ கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
ஒரு அம்மாவோட விஷயத்துக்கு மாசம் 6000 ரூபாய் சம்பாதிக்க யோசிச்சோம்னா நாம தான் கஞ்சங்க, செலக்டிவ் கஞ்சங்க.